யாழ்ப்பாணம் வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை இரகசிய வாக்களிப்பு மூலம் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று பிற்பகல் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த குமாரசாமி சுரேந்திரன் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டார். அத்தோடு இன்னுமொரு தெரிவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த தம்பையா சிவராசா முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டார். சபையில் இரண்டு தவிசாளர் வேட்பாளர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டதன் பிரகாரம் தெரிவு இரகசிய வாக்களிப்பா பகிரங்க வாக்களிப்பா என வாக்களிப்பு நடைபெற்ற போது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட உறுப்பினர்கள் இரகசிய வாக்களிப்பை கோரினர். அதே நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் பகிரங்க வாக்களிப்பை கோரினர். அதிக உறுப்பினர்கள் இரகசிய வாக்களிப்பை கோரியதால் தவிசாளர் தெரிவு இரகசிய வாக்களிப்பு மூலம் நடைபெற்றது. இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த குமாரசாமி சுரேந்திரன் பதிமூன்று வாக்குகளையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த தம்பையா சிவராசா பன்னிரண்டு வாக்குகளையும் பெற்றார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஆறு உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டதுடன் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்திருந்தார். இதன் மூலம் வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியை சேர்ந்த குமாரசாமி சுரேந்திரன் தெரிவு செய்யப்பட்டார். அடுத்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த தியாகராசா தயாபரனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த கந்தன் பரஞ்சோதியும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டனர். குறித்த தெரிவு பகிரங்க வாக்களிப்பு மூலம் நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த தியாகராசா தயாபரனுக்கு பதினான்கு வாக்குகளும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த கந்தன் பரஞ்சோதிக்கு பதினோரு வாக்குகளும் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த தியாகராசா தயாபரன் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசுக் கட்சி பதிமூன்று உறுப்பினர்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழு உறுப்பினர்களையும் தேசிய மக்கள் சக்தி ஆறு உறுப்பினர்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு உறுப்பினர்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இரண்டு உறுப்பினர்களையும் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு பேரையும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்வதா என்பது தொடர்பான உறுப்பினர்களுடைய கருத்து கணிப்பு இடம்பெறும். இதன்போது நான் பெயர் குறிப்பிட தயாபரன், பகிரங்கம்.
பகிரங்க வாக்களிப்பு. பகிரங்கம்.
பகிரங்கம். ஈஸ்வரன் பகிரங்கம்.
பகிரங்க வாக்களிப்பு. பகிரங்கம்.
பகிரங்கம். நிமலன் பகிரங்கம்.
பகிரங்க.
ரகசியம். தனபாலசிங்கம் பகிரங்கம். விஸ்வபாலசிங்கம் மணிமாறன் பகிரங்கம். முத்தையா ஜெகநாதன் பகிரங்கம். ஸ்ரீகாந்தா குகதீப் பகிரங்கம். சுகந்தி முருகன் ரகசியம். விநாயகமூர்த்தி ஜெகரூபன் ரகசியமா? கனகசபை குலசிங்கம் சச்சிதானந்தம் கண்ணதாசன் பகிரங்கம். தாட்சாயணி செந்தூரன் ரகசியம். சிவராசா சிவரதி ஸ்ரீதர் பகிரங்கம் ரகசியம். சந்திரகுமார் விஜிதா ரகசியம். சிவலிங்கம் தயானந்தராஜா ரகசியம். செல்வராஜா நிதர்ஷன் ரகசியம். ரகசியம். ஈஸ்வரி ஜெயராசா ரகசியம். செய்தி பேர் என்ன உங்களோட?
இணைந்து ஆட்சி அமைக்க
இப்பொழுது என்னால் பெயர் குறிப்பிட மகேந்திரன் என்பவருடைய பெயர் காணப்படுகின்றது. இரண்டாவதாக திரு தம்பையா சிவராசா என்பவருடைய பெயர் காணப்படுகின்றது. இது ஒரு வாக்குச்சீட்டு. அப்ப இதுல நீங்கள் யார தெரிவு செய்கிறீங்களோ அவருக்கு நேர இங்கால ஒரு பெட்டி இருக்குது, அதுல புள்ளடியை இடுவதன் மூலம் அந்த வாக்கை நீங்க அளிக்கலாம். அவற்றை பெயர் அதுல மட்டும் ஒன்று அடியில வச்சிருக்கேன். விநாயகமூர்த்தி தர்மலிங்கம் நிமலன்.
விஸ்வபாலசிங்கம் ஜெயக்குமார் கலைசிங்கம் தயானந்த ராஜா வாக்களிக்க விருப்பமில்லை. செல்வராசா நிதர்சன் விருப்பமில்லை. சந்திரகுமார் கணேசரூபன் வாக்களிக்க இல்லை. கவியரசி தினேஷ் விருப்பமில்லை. எட்டு பேர் வாக்களிக்க இல்லை, இருபத்தி நாலு பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில வாக்குகள் எண்ணும் விடயம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வாக்களிக்க மன்னிக்கவும். Sivarasa, Thambaiya Sivarasa, Thambaiya Sivarasa, Thambaiya Sivarasa, Kumaraswamy Srilingam, Kumaraswamy Srilingam, Thambaiya Sivaraja, Thambaiya Sivaraja, Thambaiya Sivaraja, Thambaiya Sivaraja, Kumaraswamy Srilingam.
பதினொன்று பதினாலு.
எப்படி வாக்களிச்சது?
பதினொன்று பதினாலு. சரி, பதினாலு.
பதிமூணு இல்லை, பதினொன்று, பதினொன்று, பதிமூணு.
அவர்கள் பதிமூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். தம்பையா சிவராஜ் அவர்கள் பன்னிரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இந்த அடிப்படையிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற குமாரசாமி சுரேந்திரன் என்பவர் தவிசாளராக இத்தால் தெரிவு செய்யப்படுகிறார்.
இந்த நிகழ்வை சுமூகமான முறையிலே நடா வெற்றிக்காக உழைத்த எமது பெரும் மதிப்புக்குரிய கட்சி சார்ந்தவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு என்னை இந்த அவையிலே ஒரு தவிசாளராக ஆக்கிய எமது சக பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெரிவு செய்தமைக்கும் தயவுடன் கேட்டு முடிக்கின்றேன்.
யாரு? தியாகராசா தயாபரன் முன்மொழிஞ்சவர் கேக்குதா? வராத.
ஆகிய நான் வடமராட்சி தென்கிழக்கு பிரதேச சபையின் உப தவிசாளராக கந்தன் பரஞ்சோதி என்பவரை முன்மொழிகிறேன்.
கந்தன் பரஞ்சோதி. தியாகராசா தயாபரன் மற்றும் கந்தன் பரஞ்சோதி அவர்கள் இந்த இரண்டு இரண்டு பேரில் ஒருவரை தெரிவு செய்வது தொடர்பாக நான் பெயர் கூப்பிடுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் என்ன முறையிலே நடுநிலைமை, செல்வராசா நிதர்சன் நடுநிலைமை, சந்திரகுமார் கணேசரூபன் நடுநிலைமை, கவியரசி தினேஷ் நடுநிலைமை, ஈஸ்வரி ஜெயராசா நடுநிலைமை. முதலாவதாக தியாகராசா தயாபரன். தர்மலிங்கம்.
நிமலன், ராசசிங்கம் சதீஷ், கந்தன் பரஞ்சோதி, தம்பையா சிவராஜா, சசிதரன், விஸ்வால விஸ்வபாலசிங்கம் மணிமாறன், தியாகராசா தயாபரன், முத்தையா ஜெகநாதன், பரமசிவம் நிலாங்கதன், வைரமுத்து மனோகர், ஸ்ரீகாந்தா குகதீப், ரத்தின சபாபதி சுரேரஞ்சன், சுகந்தி முருகன்,
கந்தன் பரஞ்சோதி.
விநாயகமூர்த்தி ஜெகரூபன், கந்தன் பரஞ்சோதி, கனகசபை குலசிங்கம், கந்தன் பரஞ்சோதி, சச்சிதானந்தம் கண்ணதாசன், தயாபரன், தட்சாயணி செந்து, முருகேசு ஸ்ரீதர், கந்தன் பரஞ்சோதி.
நடுநிலை.
நடுநிலைமை ராஜா, நடுநிலைமை, நடுநிலைமை.
நடுநிலைமை.
தயாபரனையும் பதினோரு பேர் கந்தன் பரஞ்சோதி அவர்களையும் தெரிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற தியாகராசா தயாபரன் அவர்கள் இட்டால் நியமனம் செய்யப்படுகின்றார். அவரை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன்
சோழி முடிஞ்சிட்டு போயிட்டாங்க.
முறையில் இடம்பெறுவதற்கு நமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வாங்க ஐயா தானா ரெண்டு சைடு.
இருக்கின்றோம் என்றாலும் எங்களுக்கு இது தோல்வியும் அல்ல, வெற்றியும் அல்ல. இது தமிழர்களுக்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வு காண வேண்டிய இடங்கள். அதனால் இது நாங்கள் வெற்றியை தோல்வியை இதில் பார்க்க இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் நாங்கள் இந்த பிரதேச சபையின் நிர்வாகத்துக்குட்பட்ட இடங்களில் உள்ள அபிவிருத்திகளில் கவனமாக செலுத்துவதற்கு அவதானித்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த அபிவிருத்தி மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலும் அவதானமாக தான் இருப்போம். அதை மட்டும்தான் குறிப்பாக சொல்ல முடியும். அதனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே. அப்புறம்
மேலதிகமாக உங்களுக்கு ஒரு வாக்கு கிடைச்சதை பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓ
மேலதிகமாக ஒரு வாக்கு கிடைச்சிருக்கு, நீங்க எதிர்பார்க்காத.
வாக்கு உங்களுக்கு விழுந்திருக்கு.
ஓ இது இந்த ஒரு வாக்கால் தோற்றது தோல்வி அல்ல. அது அதை நாங்கள் தோல்வி என்று நினச்சாலே அது மனத்துக்குரிய தோல்வியாக போயிடும். இது எங்களுக்கு தோல்வி அல்ல, இது வெற்றியின் ஒரு படியாகத்தான் நாங்கள் கணிக்கிறோமே ஒழிய இது எங்களுக்கு தோல்வியும் அல்ல, எங்களுக்கு இழப்பும் அல்ல, எங்களுக்கு இது பின்னடைவும் அல்ல. எந்த சந்தர்ப்பத்திலும் இதை வலியுறுத்தி ஆணித்தனமாக தெளிவாக என்னால் சொல்ல முடியும்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் வாக்குகளை தாண்டி உங்களுக்கு ஒரு ஒரு மேலதிகமாக ஒரு வாக்கு வந்திருக்கு. அதை யாருடைய வாக்கா இருக்கும் நினைக்கிறீங்க?
அநேகமாக எங்களுடைய எங்களுடைய கட்சியின் மக்களுடைய உள உள திண்மை திண்மை தான் இது காரணமே ஒழிய வேறு ஒருத்தரும் இல்லை. இது மற்ற வந்து எங்களுக்கு சொல்லி சொன்னதும் இல்லை, சொல்லி போட சொன்னதும் இல்லை, எங்களுக்கு வாக்குகளை போடுங்கோண்டு கேட்டுக்கொண்டதும் இல்லை. என்னடா இது இது வந்து எங்களை தமிழ் மக்கள் சில சில விஷயங்களை மறந்துடுறார்கள். காரணம் என்ன, நாட்டை வடகிழக்கு பிரிக்கிறாங்க. அடுத்த நேரத்தில் நாங்கள் தமிழர்கள் எல்லாம் உண்டாக இருக்கணுன்றோடனே ஓடி போய் அவங்களுக்கு வாக்கு அளிக்கிறாங்க. இது இது எங்களுடைய பல இனங்கள் மட்டுமல்ல, இது எங்களுடைய தோல்வியின் அடிப்படை காரணம். இது இப்போ தங்கட இடம் தங்கட இடங்க வந்து சொல்லி வந்து தையிட்டி எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கிறோம். போதாக்குறைக்கு இன்னும் காணிகளை அபகரிக்கிற நோக்கமாக தான் இருக்க ஒழிய அவர்கள் அரசியலில் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அரசியலில் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. இதுவரையிலே திருகோணமலையில் போய் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், அடிபட்டார்கள், வெட்டுண்டார்கள், சித்திரவதைப்பட்டார்கள், சின்னவனப்படுத்தப்பட்டார்கள், சிதைக்கப்பட்டார்கள். எந்த ஒரு எம்பியும் போய் கதைக்கவும் இல்லை, கொல்லவும் இல்லை. இது ஆழ்ந்த மனவேதனை. இது சாதாரண விஷயம் நினைக்க முடியாது. இது பட்டில் இந்த முகாமுக்கு அடுத்ததாக கொல்லப்பட்ட இது சம்பவம். இந்த சம்பவத்துக்கு போய் கதைக்காதவர்கள் நாங்கள் பூரா அரசாங்கத்தோட நிற்கிறோம், ஆண்டியோட நிற்கிறோம், கோணத்தோட நிற்கிறோம், கொழுப்போட நிற்கிறோம் என்றதெல்லாம் தவறான பிரச்சாரங்களும் விவர விவரங்களும். இதில் நாங்கள் சொல்லி நாங்கள் எங்களுக்கு ஆறுதலோ தேர்தலோ சொல்ல தேவையில்லை. அதனால் இன்னும் கணக்க சொல்ல கிடக்கு, சொல்ல முடியாத இடத்துல. அதனால் இந்த
அ- அத- அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கமைய இந்த தேர்தல், அதாவது ரகசிய வாக்கெடுப்பு ஆரம்பமாக நடக்க அதில் நிச்சயமாக யா தமிழரசு கட்சியின் ஒரு உறுப்பினர்கிட்ட வாக்குத்தான் விழுந்திருக்கும். நாங்கள் எந்த பிரதேச சபையிலையும் எங்களோட தேசியம் சார்ந்த இணைந்து வேலை செய்கிற அனைவரையும் தொடர்ந்து இணைந்து வேலை செய்யத்தான் முற்படுகிறோம். அவர்கள ஒரு ரகசிய இது எமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து மற்றும் பலரும் நம்முடன் இணையலாம். ஏனென்றால் சில சில கட்சிகள பதவி பிரச்சனைகள் அவையர் சம்பந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எங்களுக்குள் உள்வாங்கப்படலாம். எங்கள் கொள்கையுடன் இணைந்து செயற்படுவதற்கு நாங்களும் தயார். தொடர்ந்து எமது தலைவர் அதையே வலியுறுத்தி வருகின்றார். அபிவிருத்தி சம்பந்தமான ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாங்கள் அனைவருடனும் இணைந்து நம்முடைய கிராமிய அபிவிருத்திகளுக்கு வருகின்ற நிதிகளை சரியான முறையில் பங்கிட்டு அதை செய்யணும். ஏற்கனவே இங்கே ஆட்சி அமைக்கும் கட்சிகளும் அதனை வலியுறுத்த வேண்டும், அதனை இணைந்து செயற்பட வேண்டும் என்றது எமது பிரதான நோக்கு. நம்முடைய உறுப்பினர்கள் அனைவரும் அதற்கு உடன்படுவார்கள், ஒத்துக்கொள்வார்கள், தொடர்ந்து நம்முடைய கிராமிய அபிவிருத்தியை செய்வார்கள் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரையிலே ஆறு உள்ளூராட்சி மன்றங்களுடைய தெரிவுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு நல்லூர் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே நாங்கள் இணங்கி பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக சாவச்சேரி பிரதேச சபையில் கூட அது சமநிலையில் வந்து திருவிழத்திட்டு மூலம் அந்த வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவரையிலே கிடைத்த வெற்றிகள் எங்களுக்கு தெளிவாக நாலு உள்ளூராட்சி மன்றங்கள் வெற்றி கிடைத்திருக்கின்றன. தொடர்ந்தும் அந்த வெற்றி தொடரும் என்று நினைக்கிறேன். நாங்கள் கூடுமான வரையிலே மாவட்டத்துக்கு வெளியிலே கூட இணக்கப்பாடுகளோடு சில புரிந்துணர்வுகளோடு செயல்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக வவுனியா மாநகர சபை விடயத்திலே மிக தெளிவாக நாங்கள் எங்களுடைய வவுனியா மாவட்ட வேட்பாளர்கள் சந்தித்த பொழுது அந்த பிளாட் இப்பொழுது தெரிவு மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற காண்டிபன் அவர்களை சந்தித்து அவர்கள் வாழ்த்து தெரிவித்து நானும் திரு சுதந்திரன் அவர்களும் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவித்தோம். நாங்கள் எடுத்த முடிவிலே அவரை தொடர்ந்து நின்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆகவே அந்த வகையிலே அவரை வெற்றி பெற இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். அதேவாறான ஒரு செயல்பாடுகள் தொடரும். நான் நினைக்கிறேன், வெளிப்படையாக சொன்னால் இன்னும் ஒரு ஒரு உள்ளூராட்சி சில நேரம் எங்களை விட்டு தவறலாம். ஏனையவே நாங்கள் வெல்லுவோம் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த வகையிலே எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களை அந்தந்த உள்ளூராட்சி சபையிலே தெரிவு செய்த மக்களுக்கும் குறிப்பாக கரவெட்டி பிரதேச சபையிலே வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்த மக்களுக்கும், இப்பொழுது இந்த எங்களுடைய தவிசாளர் தெரிவிலே தவிசாளருக்கு ஆதரவாக வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.
தவிசாளர் தெரிவின் போது பதிமூன்று வாக்குகள் கிடைத்தது. அதே நேரம் பிரதி தவிசாளர் தெரிவின் போது பதினான்கு வாக்குகள் கிடைத்தது. யார் மாறி வாக்குகளை செலுத்தியிருப்பதாக நினைக்கிறீர்கள்?
அது ரகசிய வாக்கில் கண்டுபிடிக்கல தானே. ஊகி ஊகத்தில் பதில் சொன்னால் யாரையோ நோக பண்ணுவேன், அது செய்கிறது சரியில்லை.
ஊராத்துறையில வந்து இபிடிபினோ ஆதரவையோ இல்லை ஊரக பகுதிகளில்.
இல்லை, அது ஊராத்துறை பற்றி இப்போ கதைக்க இல்லாத கடைசியாக தான் வரும். அது முப்பதாம் தேதி வரும். இப்போ ஏன் முக்கி பக்க தக்குவான் ஆறுதலாக பார்ப்போம்.
இந்த வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலே என்னை ஒரு தவிசாளராக்கிய அனைவருக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எமது கட்சி சார்பிலே என்னை தவிசாளருடைய தவிசாளராக அறிவித்த எமது கட்சியின் உயர்மட்ட குழுவினர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது தவிசாளராகிய நிலையிலே இந்த சபையிலே எல்லோரையும் ஒருங்கிணைத்து எமது பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கும் மற்றும் முன்னேற்றத்துக்குமாக தொடர்ந்து பாடுபடுவேன் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்ற மு இலங்கை தமிழரசு கட்சிக்கு நான் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத் அத்துடன் எனக்காக வாக்களித்த எனது வட்டார மக்களுக்கும் எனக்கு ஆதரவாக இருந்த நமது கட்சிக்கும் நான் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.